Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths அளவியல் பயிற்சி 7.3ல நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு திண்மத்தின் அடிப்புறம் 6 சென்டிமீட்டர் ஆரம் உடைய அரைக்கோள வடிவிலும் மேற்புறம் 12 சென்டிமீட்டர் உயரமும் 6 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட koombu வடிவிலும் உள்ளது. முழுவதும் நீரால் நிரப்பப்பட்ட ஓர் உருளையின் அடிப்புறத்தை தொடுமாறு அத்திண்மம் வைக்கப்படும் போது வெளியேறும் நீரின் கன அளவை காண்க. உருளையின் ஆரம் 6 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 18 சென்டிமீட்டர் என கொள்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு urulai வடிவ பாத்திரத்தில் முழுவதுமாக தண்ணீர் நிரப்பியிருக்கிறாங்க. அது உள்ளுக்க ஒரு திண்ம வடிவ உருவத்தை வைக்கிறாங்க. ஸோ வைக்கும்போது இந்த உருவத்தின் கன அளவு எவ்வளவோ அவ்வளவு கன அளவு நீரை அது வெளியேற்றும். ஸோ நமக்கு இந்த திண்மத்தின் கன அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கூம்புக்கு உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 12 சென்டிமீட்டர். ஸோ இந்த கூம்பின் உயரம் நமக்கு தெரியும் 12 சென்டிமீட்டர். அதன் ஆரமும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த அரைக்கோள வடிவத்தின் ஆரம் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவுதான் இந்த கூம்புக்குமே ஆரமாக இருக்கும். ஸோ 6 சென்டிமீட்டருங்கிறது அரைக்கோளத்துக்கும் ஆரம், இந்த கூம்புக்கும் ஆரம். ஸோ நம்ம அளவுகள் அனைத்தும் நமக்கு தெரியும். இந்த திண்மத்தின் கன அளவு கண்டுபிடிச்சோன்னா அதே அளவு கன அளவு நீரைத்தான் இந்த வடிவமானது வெளியேற்றும். ஸோ இந்த மொத்த திண்மத்தின் கன அளவு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு வெளியேறும் நீரின் கன அளவானது திண்மத்தின் கன அளவு, இந்த திண்ம உருவத்தின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஏன்னா அந்த திண்ம உருவத்தை முழுவதுமாக தண்ணீர் நிரப்பப்பட்ட உருளைக்குள்ள வைக்கும்போது அதன் கன அளவு எவ்வளவோ அவ்வளவு கன அளவு நீரை அது வெளியேற்றும். ஸோ அந்த திண்மத்தின் கன அளவு தான் நீரின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ திண்மத்தின் கன அளவு ஈக்குவல் டு கூம்பின் கன அளவு ப்ளஸ் இந்த அரைக்கோளத்தின் கன அளவு. கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா 1/3 pi r square h plus அரைக்கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 2/3 pi r cube. ரெண்டுலையுமே ஆரம் வந்து நமக்கு சமமாக தான் இருக்கும். ஸோ அப்படியே ஆறுன்னு சொல்லி வச்சுக்கிறோம். மதிப்புகள் அனைத்தையும் இப்போ பிரதிடுறோம். 1/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் ஆர். கூம்பின் ஆரமானது 6 சென்டிமீட்டர். ஸோ 6 பெருக்கல் 6. உயரம் ஹெச்சுக்கு 12 சென்டிமீட்டர்னு சொல்லி கணக்கிலேயே நமக்கு மதிப்பு கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் 2/3 பெருக்கல் பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் இந்த அரைக்கோளத்தின் ஆரமானது 6 சென்டிமீட்டர். ஸோ 6 பெருக்கல் 6 பெருக்கல் 6. இங்கே ஆர் கியூப்னு இருக்கிறதுனால 3 தடவை எழுதியிருக்கிறோம். இப்போ ரெண்டுலேயுமே நமக்கு 22/7 பெருக்கல் 6 பெருக்கல் 6ங்கிறது பொதுவாக இருக்குது. ஸோ நம்ம அதை அப்படியே வெளியில் எடுத்துக்கிறோம். 22/7 பெருக்கல் 6 பெருக்கல் 6. இப்போ நமக்கு முதல் உறுப்பில் 22/7 6 பெருக்கல் 6 பொதுவாக வெளியில் எடுக்கும்போது மீதி என்னெல்லாம் இருக்கும்? 1/3 பெருக்கல் இந்த 12 இருக்கும். ப்ளஸ் இங்கே இந்த 2/3, இங்கே 2 6 நம்ம வெளியில் எடுத்துட்டோம். ஸோ ஒரே ஒரு 6 மட்டும் இருக்கும்.
ஸோ இது ரெண்டையும் வகுக்கிறோம். 1 3 3, 4 3 12, 1 3 3, 2 3 6. ஸோ நமக்கு இங்கே ஒரு 4 ப்ளஸ் 2 பெருக்கல் 2 4 இருக்கும். ஸோ நமக்கு 22/7 பெருக்கல் 6 பெருக்கல் 6, இங்கே வந்து 4, 2 பெருக்கல் 2 ஒரு 4 இருக்கும். ஸோ 22/7 பெருக்கல் 6 பெருக்கல் 6 பெருக்கல் 4 ப்ளஸ் 4 8. ஸோ இங்கே ஒரு 7 7 மூகேழா 21, மீதி 1. ஸோ அது வகுபடாது. புள்ளி வச்சு 0 சேர்த்தோன்னா 10, 10ல் ஒரு 7 7 மீதி 3, 30, 4 7 28, மீதி 2 20, 2 7 14, மீதி 6 60, 8 7 56. ஸோ இது 4 டிஜிட் வந்துருச்சு. ஸோ இதை நம்ம 2 டிஜிட்டாக சுருக்கணும் அப்படின்னா 3.14 பெருக்கல் 6 பெருக்கல் 6 பெருக்கல் 8, 6 6 36. ஸோ 36 பெருக்கல் 8, 36ஐயும் 8ஐயும் பெருக்கும்போது 288 கிடைக்குது. ஸோ இந்த 288ஐயும் இந்த எண்ணையும் நம்ம பெருக்கிறோம். ஸோ இதை பெருக்கும்போது 2 3 13 1 14க்கு 4, மீதி 1, 9 1 10க்கு 0, மீதி 1, 8 1 9. ஸோ நமக்கு 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 904.32 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கன அளவு கிடச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு urulai வடிவ பாத்திரத்தில் முழுவதுமாக தண்ணீர் நிரப்பி இருக்கிறாங்க. அது உழுக்க ஒரு திண்ம வடிவத்தை உள்ளே வந்து வைக்கிறாங்க. வைக்கும்போது அதே கன அளவு கொண்ட நீரை அது வெளியேற்றும். ஸோ நமக்கு அந்த உருவத்தில் ஒரு koombu மற்றும் ஒரு arai kolam இருக்குது. ஸோ இந்த திண்மத்தின் கன அளவானது கூம்பின் கன அளவு ப்ளஸ் அரைக்கோளத்தின் கன அளவு. ஸோ நம்ம ஃபார்முலாவை பிரதியிட்டு மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும்போது திண்மத்தின் கன அளவு ஈக்குவல் டு வெளியேறும் நீரின் கன அளவு ஈக்குவல் டு 904.32 சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது.